இந்திய இங்கிலாந்து அணியில் இடையேயான நான்காவது டெஸ்ட் போட்டியில் இங்கிலாந்து அணி டாஸ் வென்றது. இந்திய அணியில் துணை கேப்டன் பும்ரா நீக்கப்பட்டார். அவருக்கு ஓய்வு அளிக்கப்பட்டிருக்கிறது. அவருக்கு பதிலாக வேகப்பந்து வீச்சாளர் முகேஷ்குமார் தேர்வு செய்யப்படுவார் என எதிர்பார்க்கப்பட்ட நிலையில் அவரையும் வெளியே அமர வைத்திருக்கிறார் rohit sharma. பும்ராவுக்கு பதிலாக ஆகாஷ்தீப் என்ற புதிய வேகப்பந்து வீச்சாளரை களமிறக்கினார் கேப்டன் rohit sharma. இந்திய அணிக்காக அறிமுகமாகும் 313வது வீரர் ஆகாஷ்தீப். இந்த டெஸ்ட் தொடரில் இந்திய அணியில் அறிமுகமாகும் நான்காவது வீரர் என்பதும் குறிப்பிடத்தக்கது. முன்னதாக ரஜத் பட்டிதார், சர்பாஸ் கான், துருவ் ஜுரேல் ஆகியோர் அறிமுகமாக இருந்தனர். நான்காவது டெஸ்டில் வென்றால் தொடரை கைப்பற்றலாம் என்ற நிலையில் களமிறங்கிய இந்திய அணிக்கு டாஸ் பெரிய பின்னடைவாக மாறியது. இங்கிலாந்து இந்த போட்டியில் டாஸ் வென்று பேட்டிங் தேர்வு செய்தது. இங்கிலாந்து அணியின் சுழற்பந்து வீச்சாளர் ரெஹான் அகமது நீக்கப்பட்டு ஒல்லி ராபின்சன் சேர்க்கப்பட்டிருக்கிறார். ரெஹான் அகமது தனிப்பட்ட காரணங்களுக்காக தொடரிலிருந்து விலகி இங்கிலாந்து சென்று இருப்பதாக இங்கிலாந்து cricket அமைப்பு தெரிவித்திருக்கிறது. நான்காவது டெஸ்டில் களமிறங்க உள்ள இந்திய அணியின் playing 11: Yashasvi Jaiswal, Rohit Sharma, Shubman Gill, Rajat Patidar, Sarfaraz Khan, Ravindra Jadeja, Dhruv Jurel, Ravichandran Ashwin, Kuldeep Yadav, Akash Deep மற்றும் முகமது சிராஜ். இங்கிலாந்து அணி சார்பில் நாலாவது டெஸ்டில் களமிறங்கும் playing 11: Zak Crawley, Ben Duckett, Ollie Pope, Joe Root, Jonny Bairstow, Ben Stokes, Ben Foakes, Tom Hartley, Ollie Robinson, Shoaib Bashir, James Anderson.